Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ஆடி மாதத்துல வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை தெய்வத்துடைய சக்தி நிறைந்து இருக்கும். இந்த சனிக்கிழமை நாம பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை முதல்ல சொல்லிடுறேன். சனிக்கிழமை சனி பகவானுக்கு எல் தீபம் போட்டு வழிபாடு செய்யறது நாம ஒவ்வொரு வாரம் பார்த்துட்டு இருக்கிறோம். நாளைய சனிக்கிழமை அது செய்யக்கூடாது. நாளைய சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகணும். அங்கே பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசி மாலைகளை வந்து கழுத்து நிறைய அணிவிக்கணும். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு நெய் தீபத்தை வந்து போடணும். கூட வெண்பொங்கல் தயார் பண்ணி அதை எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு படைத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். இந்த மாதிரி நாளை நாள் பெருமாளை வழிபாடு செய்யும்போது சகலவிதமான நன்மைகளும் பெற முடியும். ஸோ ஆடியில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்தால் சகல நன்மைகளும் பெறலாம் என்று சொல்லப்படுது. அதனால தான் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்திடுங்க. இப்போ பெருமாள் வழிபாடு செய்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக என்ன நாளை நாள் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு, அதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு நாளைய சனிக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் அலுவலக பணிகளில் ஆர்வமின்மையான சூழல் அமையும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு விதமான குறைந்த நாளாக இருக்கும். எனர்ஜி குறைந்த நாளாக. நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நாளை நாள் எனர்ஜி குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நாளை நாள் கிரகங்கள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சம்டைம்ஸ் நாம் ரொம்ப ஹையாக செயல்படுற மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் நாம் ரொம்ப லோவாக செயல்படுற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் காரணமே கிரகங்கள் தான். ஸோ அந்த கிரகங்கள் நாளை நாள் உங்களை லோவாக வைத்திருக்கும். அதனால் முக்கியமான விஷயங்கள் எதையும் நாளை நாள் செய்ய வேண்டாம். எந்த ஒரு முடிவும் நாளை நாள் எடுக்க வேண்டாம். பொறுமையாக அமைதியாக இருங்க. முடிஞ்ச அளவு நாளை நாள் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக எதையும் செய்யாமல் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி நாளை நாள் பொறுமையோடு இருக்கணும். ஆர்வமின்மையான சூழல் இருக்கக்கூடிய நாளை நாள் நீங்கள் பொறுமையோடு இருந்தீங்கன்னா நாள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணலாம். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு செயல்படுங்க.
அப்புறம் கடன் விஷயங்களில் நாளை நாள் அவசரப்பட வேண்டாம். மீறி அவசரப்பட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு அலைச்சல் தான் ஏற்படும். அதனால் கடன் விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக நாளை நாள் இருக்க வேண்டும். அப்புறம் சேமிப்பு தொடர்பான எண்ணம் நாளை நாள் வேண்டும். கடன் கடன் அப்படின்ட்டு நாம் ஓடிட்டு இருக்கக்கூடிய டைமில் சேமிப்புங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க. இல்லைனா ஃப்யூச்சர் ரொம்ப கேள்விக்குறியாகும். அப்புறம் எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் எடுக்கணும். அது கண்டிப்பாக நாளை நாள் ரொம்ப அவசியம். அந்த எதிர்கால தொடர்பான முடிவுகள் மட்டும் எதுக்குலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடிவுகள் எடுக்காததுனால பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் எடுக்கிறது நாளை நாள் அவசியம், பார்த்துக்குங்க. இழுப்பறியாக இருக்கக்கூடிய பணிகள் பற்றி என்ன நாளை நாள் வரும். அந்த இழுப்பறியான பணிகள் பற்றி என்ன வரும்போது அதை பெருசாக நினச்சி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இழுப்பறியான பணிகளை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து அதிகரிச்சுக்குங்க. ரொம்ப அதிகரித்து குழப்பிக்க வேண்டாம். அப்புறம் விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஈடுபாடு ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல வகையில் இருக்கும். ஸோ விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெளிர் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 7. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. இந்த நிறம் எண் திசையை நாளை நாள் உங்களுக்கு தகுந்தாற் போல யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வமின்மையாக இருக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முடிவெடுக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஈடுபாடு ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க சுவாரஸ்யமாக உங்களோட ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேசராசி. உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் வேண்டும். வாக்குறுதிகளால் சில நெருக்கடி உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். நேர்மைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். கால்நடை பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். வெளிநாடு தொடர்பான பயணம் சாதகமாக அமையும். வீடு வாகனங்கள் சீர் செய்யணும். உயர்வு நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. குடும்ப உறுப்பினர்களோட தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் கிடைக்கும். நினைத்த சில பணிகள் விவேகத்தோடு செயல்படணும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். சாலை பயணங்களில் கவனமாக இருக்கணும். கனிவோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. நண்பர்கள் ஆதரவு இருப்பாங்க. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்பு நீங்கும். தவறி போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். மருத்துவத்துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்பு அமையும். திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. மூத்த சகோதரர்கள் வழியில விரயம் ஏற்படும். கட்டிட பணியாளர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பணிமாற்ற சார்ந்த எண்ணம் மேம்படும். கடன் செயல்களை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் கவனம் வேண்டும். சிந்தனைகள்ல இருந்து வந்த சஞ்சலம் விலகும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உயர்கல்வி குறித்த சிந்தனைகள்ல தெளிவு பிறக்கும். மின்சார தொழில சில நுட்பங்கள் புரிந்து கொள்ளும். விவேகமான முடிவுகள் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். மறதி பிரச்சனைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் கவனம் வேண்டும். சோதனை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மேல்நிலை கல்வியில புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாகன பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி சொத்துக்களை நிதானத்தோடு செயல் பண்ணும். வாசன திரவியங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் நற்பெயர் உங்களுக்கு அதிகரிக்கும். முயற்சிக்குண்டான காரிய அனுகூலம் ஏற்படும். அன்பு நிறைந்த நாள். நெக்ஸ்ட் துலா ராசி. சகோதரர்கள் வழியில அலைச்சல் உண்டாகும். வேகத்தை விட விவேக நன்மை தரும். வாகன மாற்ற எண்ணம் உண்டாகும். வெளிவட்டாரங்களில் மதிப்பு மேம்படும். சமூக நிகழ்வுகளில் மனதில் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறு சிறு ஏற்ற இறக்கம் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் உடல் அசதி ஏற்படும். ஆர்வம் இருந்த நாள். நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வழக்கு செயல்களில் பொறுமை வேண்டும். தோற்றப்பொழிவு மேம்படும். நவீன கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். வேளாட்களிடம் அனுசரித்து செல்லும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். ஆக்கப்பூர்வமான நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். உயர்கல்வி முடிவுகளில் ஆலோசனை வேண்டும். சிந்தனை போக்குல கவனம் வேண்டும். பொது இடங்களில் பொறுமையை கையாளணும். வியாபார பணிகளை அலைச்சல் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லணும். பங்கு வர்த்தகத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். உயர்நிலை கல்வியில சாதகமான சூழல் அமையும். பெற்றோர் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் உதவி மூலம் சில பிரச்சனை குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தடைகள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்கள்ல இருந்து வந்த இழுப்பறி குறையும். எதிர்கால சார்ந்த புதிய இலக்கு பிறக்கும். பழைய நினைவுகள் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். வேளாண்மை சார்ந்த ஆலோசனைகள் மூலம் தெளிவு ஏற்படும். நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.